3 ஏக்கர் விவசாய நிலங்க கட் ரோட் பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் மேட்டூரில் கொளத்தூர் பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. கொளத்தூர்லேருந்து குருரெட்டியூர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் கண்ணாமூச்சிக்கு முன்னாடியே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கனால இந்த நிலத்துக்கு வந்து வழித்தடத்தை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ரோட்டு விட்டு இறங்குனா நம்மளுடைய பூமி தாங்க. ஃபாரஸ்ட்டுக்கு நியர்பைலே இருக்கனால ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு நல்ல ஒரு சூட்டபிள் பிளேஸ்னு கூட சொல்லலாங்க. ஒரு ஆட்டு பண்ணையோ ஒரு மாட்டு பண்ணையோ அமைப்பதற்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான பிளேஸுங்க. ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கனால ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குமான்னு நினச்சிங்கன்னா மோஸ்ட்லி எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. நியர்பையில் நிறையா வீடுகள் பார்த்திங்கன்னா இருக்குங்க. தண்ணீர் வசதிக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு மீடியமான தண்ணீர் இருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள், குச்சி தோட்டம் நிறையா வந்து தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. இந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP service இருக்குங்க. 2 போர்வெல் இருக்குது. நம்ம EB போஸ்ட்டுக்கு பக்கத்தால் ஒரு போர்வெலும் நமக்கு அந்த ஃபாரஸ்ட்டுக்கு நியர்பையில் 2 போர்வெல் வந்து அமைச்சிருக்காங்க. தண்ணீர் வந்து ஒரு மீடியமான ரேஞ்சில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வயலாக பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்லேருந்து ரெடி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2 வயலுக்கு பார்த்தீங்கன்னா கற்களாலேயே வந்து ரெடி பண்ணிட்டாரு. மீதி இருக்கக்கூடிய ரோட் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு வயல் மட்டும்தாங்க சும்மா போலி வந்து மண்ணால் வந்து கட்டியிருக்காரு. இது மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா வயலுமே பார்த்திங்கன்னா கற்களால் பண்ணிட்டாரு. இந்த நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்னோட விலை வந்து 35 ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நேர்பையில் என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி விலை அனுசரித்து நம்ம டீம் சார்பில் இருந்து உங்களுக்கு பேசி பண்ணி கொடுக்குறோம். காடு முழுசாக பார்த்தீங்கன்னா ட்ரிப் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த செலவும் கிடையாதுங்க. வந்தோடனே விவசாயம் பண்ணலாம். மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய உங்கள் நண்பர் ஒன்று நிலம் விற்பனை இருந்தால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுவோம். வீடியோ ஆட் பண்ணி கொடுத்துருக்குங்க. உங்கள் நிலத்துக்கோ உங்கள் ஃபினான்சியல் சப்போர்ட் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபினான்சியல் சர்வீஸும் பண்ணி கொடுத்துருக்குங்க.